X square plus y square is equal to r square எனும் வட்டத்தை தொடும் எல்லா நேர்கோடுகளின் வகைக்கெழு சமன்பாட்டை காண்க. ஃபர்ஸ்ட் நாம நமக்கு தேவையான அந்த தொடுகோடுகளின் சமன்பாடு நம்ம எழுதிக்கலாம். அதாவது x square plus y square is equal to r square எனும் வட்டத்தின் தொடுகோடுகளின் சமன்பாடு வந்து y is equal to mx plus c என்க. ஓகே, ஸோ இந்த ஈக்குவேஷன் என்னது நம்பர் ஒன்னு அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இந்த நேர்கோடு ஆனது இந்த வட்டத்திற்கு தொடுகோடாவதற்கான நிபந்தனை என்ன நமக்கு தெரியும், அதை நம்ம இங்க எழுதிக்கலாம். அந்த நிபந்தனை c square is equal to r square பெருக்கல் ஒன்னு plus m square. Okay, so நமக்கு ஈக்குவேஷன் என்ன இருக்கு, சி தான் இருக்குது. அதனால இதை சி மட்டும் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து வர்க்க மூலம் எடுக்கணும். ஸோ இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்கிறதுனால அது ஆறாவே வெளியில வந்துடும். இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று plus m square. Okay, so இப்போ இதை வந்து என்னது நம்ம ஒன்னாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே ஒன்னாவது ஈக்குவேஷன் எப்படி மாறிடும், y is equal to mx plus r பெருக்கல் square root of one plus m square. So இப்போ நமக்கு வகைக்கெழு சமன்பாடு கண்டுபிடிக்கலாம். So differentiate with respect to x. Okay, so நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே dy by dx கிடைக்கும். This is equal to இங்கே m கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே x வந்து என்னது டிஃபரன்ஷியேட் பண்ண ஒன்றுன்னு மாறிடும். இது எல்லாமே மாறிலி தான். ஸோ ஆறு மாறிலி எம் மாறிலிங்கிறனால ஸோ ப்ளஸ் பூஜ்ஜியம் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா dy by dx is equal to m அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ நமக்கு இதுதான் நமக்கு தேவையான முக்கியமான ஈக்குவேஷன். ஓகே, ஸோ இந்த dy by dx is equal to m அப்படிங்கிறத இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே y is equal to எம்ங்கிறது என்னது dy by dx, okay, பெருக்கல் x plus இங்கே r square root of ஒன்று plus dy by dx the whole square. Okay, so நமக்கு எப்பயுமே வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னா அதில் வந்து என்னது இந்த ஸ்கொயர் ரூட்டு பின்னமான பவர் அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை மாத்திரக்கா என்ன பண்ணலாம், இதை ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் கொண்டு வரலாம். So y minus x dy by dx this is equal to r பெருக்கல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று plus dy by dx the whole square. So இப்போ வந்து என்னது இந்த வர்க்கமூலத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். ஸோ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்க y minus x dy by dx இதனுடைய ஹோல் ஸ்கொயர்.
This is equal to r square பெருக்கல் ஒன்று plus dy by dx அதனுடைய ஹோல் ஸ்கொயர். ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து சிம்பிளை பண்ண தேவையில்லை. ஸோ இதோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு. அதாவது x square plus y square is equal to r square எனும் வட்டத்தை தொடும் எல்லா நேர்கோடுகளின் வகைக்கெழு சமன்பாடு. ஓகே, ஸோ நம்ம வந்து எப்பயுமே என்னது எல்லா மாறிலிகளையும் நம்ம நீக்குவோம். நமக்கு இங்கே ஆர் மட்டும் இங்கே இருக்குது. ஏன் இந்த ஆர் மட்டும் இருக்குது அப்படின்னா ஆறுங்கிறது என்னது இது சம்மந்தப்பட்டதான். நமக்கு வந்து என்னது இங்கே உள்ள இங்கே உள்ள மாறிலிங்கிறது என்னது எம் தான். ஸோ அதனால அந்த எம்மை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ அதுவே போதுமானது.